வணக்கம். +2 எக்ஸாம் ரிசல்ட் வந்துடுச்சு. நிறைய பேர் தங்களுடைய மார்க்கெல்லாம் பார்த்துருப்பீங்க. சில பேர் வந்து மதிப்பெண் நான் எதிர்பார்த்ததை விட குறைவாக வந்திருக்கு, நான் நல்லா தான் எழுதினேன், ஆனால் மதிப்பெண் கம்மியாக இருக்குது, அது எப்படின்னு தெரியல, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து விடைத்தாள் நகல் கேட்டு விண்ணப்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்ன செய்யணும், ஸோ அது சம்மந்தமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய மதிப்பெண் பட்டியலை தரவிறக்கம் செய்யணும். 12/5/2025 திங்கட்கிழமை காலையில் 11 மணி முதல் அந்த மதிப்பெண் பட்டியலை வெளியிடுறாங்க. dge.tn.gov.in அந்த இணையதளத்தில் போயிட்டு நோட்டிஃபிகேஷன் அப்படின்ற பகுதியில் போயிட்டு நம்மளே பதிவிறக்கம் செய்துக்கலாம். அல்லது நீங்கள் படித்த ஸ்கூலுக்கு போயிட்டு தலைமை ஆசிரியர் அல்லது பிரின்சிபல் அவங்க சீல் வச்சு கையெழுத்து போட்டு கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட், தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்களே டிஜியில் டவுன்லோட் பண்ணிக்கலாம், அல்லது பள்ளியிலிருந்தும் நீங்கள் வாங்கிக்கலாம். அது வந்து 12/5/2025 காலையில் 11 மணிக்கு மேலே போயிட்டு நீங்கள் வாங்கிக்கோங்க. ப்ரைவேட்டாக யாராவது எழுதிருந்தீங்கன்னா அவங்களும் இதே மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. dge.tn.gov.in அந்த இணையதளத்தில் போயிட்டு அந்த நோட்டிஃபிகேஷன் பகுதிக்கு போயிட்டு higher secondary second year March 2025 statement of marks அப்படின்றத கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுடைய 12ஆம் வகுப்பு பேப்பரை ரீவேல்யூவேஷன் பண்ணணும் அல்லது ரீடோட்டல் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா விடைத்தாள் நகல் கேட்டு தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். உங்களுடைய பேப்பரை நீங்கள் விடைத்தாள் நகல் கேட்டு விண்ணப்பிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்கள் படித்த பள்ளிக்கே போகணும். நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்களோ அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு 13/5/2025 செவ்வாய்க்கிழமை காலையில் 11 மணிலேருந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணணும், விடைத்தாள் நகல் கேட்டு தான் விண்ணப்பிக்கணும். அதுக்கு கடைசி நாள் 17/5/2025 சனிக்கிழமை மாலை 5 மணி வரை நீங்கள் படித்த பள்ளியிலேயே போயிட்டு விடைத்தாள் நகல் கோரி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். 17/5/2025 சனிக்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணாதீங்க. 13/5/2025 செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளிக்குள்ளே போயிட்டு விண்ணப்பிச்சிடுங்க. ஒரு பாடத்துக்கு விடைத்தாள் நகல் உங்களுக்கு வேணும்னா ஒரு பாடத்துக்கு ரூபாய் 275 ரூபாய் நீங்கள் படித்த பள்ளியிலேயே அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட நீங்கள் வழங்கணும். ரூபாய் 275 ஒரு பாடத்துக்கு. நீங்கள் விடைத்தாள் நகலுக்கு விண்ணப்பிச்சிட்ட பின்னாடி ஒரு டேட் சொல்லுவாங்க, பேப்பர்லலாம் வரும், அல்லது உங்களுக்கு மெசேஜ் கூட வரும். அப்படி வந்துடுச்சுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய விடைத்தாள் நகலை டவுன்லோட் பண்ணிக்கலாம். dge.tn.gov.in அந்த இணையதளத்துலேருந்து நீங்களே தரவிறக்கம் செஞ்சுக்கலாம். உங்களுடைய விடைத்தாளை ஸ்கேன் பண்ணி அதில் அப்லோட் பண்ணிவிடுவாங்க, நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த விடைத்தாள் நகலை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு நீங்கள் பாருங்கள் எந்தெந்த இடத்துல மதிப்பெண் குறைச்சிருக்காங்க, எந்தெந்த இடத்துல சரியான மதிப்பெண் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணுங்கள். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பேப்பர் திருத்தும் போதே ஆசிரியர்கள் வந்து சரியாக தான் திருத்தி இருப்பாங்க. ஏன்னா AE, SO, CE இந்த மாதிரி 3 பேர் ஒரு பேப்பரை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த மதிப்பெண்லாம் சரியா அப்படின்னு சொல்லி டேபிளேட்டர்னு ஒருத்தர் செக் பண்ணுறாரு, MVO அப்படின்னு சொல்லி ஒருத்தர் செக் பண்ணுறாரு. ஸோ இவ்வளோ பேர் அந்த பேப்பரை பார்க்குறாங்க. 95% சரியாக தான் திருத்திருப்பாங்க, சரியாக தான் மதிப்பெண் இருக்கும். இருந்தாலும் நமக்கு டவுட்டுன்னு வந்துச்சுன்னா நம்ம கிளியர் பண்ணிக்கணும், சரிங்களா? ஒரு சில தவறுகள் நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஸ்கிரிப்டை இணையதளத்துலேருந்து பதிவிறக்கம் செஞ்சு பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் ஒரு முறை செக் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுடைய நீங்கள் எந்த சப்ஜெக்ட்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்களோ அந்த சப்ஜெக்ட் ஆசிரியர்கிட்ட, உங்கள் பள்ளி ஆசிரியர்கிட்ட கொண்டு போயிட்டு அதை கொடுத்து அவங்கள திருத்த சொல்லுங்கள். அவங்க திருத்தி கொடுப்பாங்க. எந்தெந்த இடத்துல மார்க்கு குறைச்சிருக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல மார்க்கு போடலை, இல்லை ரீடோட்டல் அதெல்லாம் செக் பண்ணி அவங்க திருத்தி கொடுப்பாங்க. அதாவது வந்து 2 மார்க் கொஸ்டினுக்கு 2 மார்க் தான் போட்டிருக்காங்களா, 1 மார்க்லாம் சரியாக திருத்திருக்காங்களா, 3 மார்க்கு 5 மார்க் எல்லாமே சரியாக திருத்திருக்காங்களா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அந்த ஆசிரியருக்கு திருத்தி கொடுக்க சொல்லுங்கள், அவர் சரியாக திருத்தி கொடுப்பாரு. சப்போஸ் அவங்க வந்து வேல்யூவேஷன் போயிருப்பாங்க, அதனால் அவங்க கிட்ட ஆன்சர் கீ இருக்கும், அதை வச்சு திருத்த சொல்லுங்கள். ஆன்சர் கீ பிரகாரம் தான் நமக்கு மார்க் இருக்கணும். நீங்கள் உங்கள் சொந்தமாகவோ அல்லது வேறு ஏதாவது எழுதியிருந்தால் அவங்க மதிப்பெண் போட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆன்சர் கீழே என்ன இருக்கோ அது பிரகாரம் தான் திருத்திருப்பாங்க கண்டிப்பாக. அதனால் நீங்கள் படித்த பள்ளிக்கு போயிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட கொடுத்து அதை திருத்த சொல்லுங்கள். அவர்கிட்ட ஆன்சர் கீ இருக்கும், அதை வச்சு திருத்த சொல்லுங்கள். சப்போஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இருக்கிறவங்க அவங்க வந்து வேல்யூவேஷன் போயிருக்க மாட்டாங்க, அதனால் ஆன்சர் கீ அவங்ககிட்ட இருக்காது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வசிக்கக்கூடிய பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு பள்ளிக்கு போயிட்டு அந்த ஆசிரியர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேளுங்க. அந்த சப்ஜெக்ட் ஆசிரியர்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு இதை கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் திருத்தி கொடுங்க, சரியாக இருக்கா மதிப்பெண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கண்டிப்பாக செஞ்சு தருவாங்க. ஒரு ஸ்கூல் இல்லைன்னா இன்னொரு ஸ்கூல் பக்கத்தில் அருகாமை இருக்கக்கூடிய ஒரு 2-3 ஸ்கூல் அரசு பள்ளி ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாவே அவங்க கண்டிப்பாக திருத்தி தருவாங்க. உங்களுக்கு மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆன்சர் கீயை வச்சு திருத்த சொல்லுங்கள். மதிப்பெண் குறைவாக இருந்தால், நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண் இல்லை, மதிப்பெண் உண்மையிலேயே குறைச்சிருக்காங்க அப்படின்னா உடனடியாக நீங்கள் படித்த பள்ளிக்கு போயிட்டு நீங்கள் விடைத்தாள் மறுகூட்டல், அதாவது ரீடோட்டலிங் அல்லது மறுமதிப்பீடு ரீவேல்யூவேஷன், அதுக்கு தனியாக நீங்கள் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கு தனியாக டேட்லாம் சொல்லுவாங்க. மறு கூட்டலுக்கும் மறு மதிப்பீடுக்கும் தனியாக டேட்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி dge.tn.gov.in press release அந்த இணையதளத்தில் உங்களுக்கு வந்துடும். அல்லது முக்கியமான நாளிதழ்களில் உங்களுக்கு பேப்பர் நியூஸாகவே வரும், அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ரீவேல்யூஷன் ரீடோட்டல் போகணுன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும், விடைத்தாள் நகல் கோரி தான் விண்ணப்பிக்கணும். அதை மனசில் வச்சுக்கோங்க. ஸோ மதிப்பெண் குறைஞ்சிருக்குது, சரியாக திருத்தலை என் பேப்பரு, சரியாக ரீடோட்டல் பண்ணல, இல்லை டோட்டல் தப்பாக இருக்குது அப்படின்னா மட்டும், டோட்டல் தவறாக இருந்தால் மட்டும் மறுகூட்டலுக்கு விண்ணப்பிங்க. அல்லது சரியாகவே திருத்தலை அப்படின்னா மட்டும் மறுமதிப்பீடு ரீவேல்யூஷன் போடுங்க. மதிப்பெண் நல்லா பெற வாழ்த்துகள். ஃபஸ்ட் என்ன பண்ணணும், நம்ம மறுகூட்டலோ ரீடோட்டலோ அல்லது ரீவேல்யூஷனோ செய்யணும்னா ஃபஸ்ட்டு விடைத்தாள் நகல் கோரி தான் விண்ணப்பிக்கணும். விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிச்சுட்டு அதை டவுன்லோட் பண்ணி செக் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ரீடோட்டலுக்கும் ரீவேல்யூஷனுக்கும் நம்ம விண்ணப்பிக்கணும். இது எல்லாமே நம்ம படித்த பள்ளியில் தான் நீங்கள் செய்யணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நன்றி.